ஹெட்லைன்ஸ் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்ம தூக்கத்தை கெடுத்துட்டு அவங்கவுங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, நல்லா இருக்கட்டும். நம்ம அவ்வளோதான். யார் யாரெல்லாம் ஸ்டில் now வரைக்கும் முழிச்சிருக்கீங்க? மறக்காம தூக்கமே வராதவங்க லைக் பண்ணுங்க. ஏமாத்துறவங்க நல்லா தூங்குவாங்க, ஏமாறுறவங்க சத்தியத்துக்கு தூங்க மாட்டாங்க. இதுதான் வந்து காலத்தின் கொடுமை அப்படின்னு சொல்லலாம். போனால் போகட்டும் போடா இந்த பூமியில். மறந்துட்டேன், தெரியாம ஒரு பாட்டை பாடக்கூடாது. ஏன்னா லிரிக்ஸ் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதியிருப்பாங்க. நிச்சயத்துக்கு தூக்கம் வரல. மேபி பார்ப்போம். டெய்லி நம்ம இப்படியே தூங்காம தூங்காம இருந்தா சத்தியமா போட்ட கேஸ் தான் நம்ம. அதுக்கப்புறம் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சன்னா தூங்குறான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்காதீங்க. தமிழே இங்கே அரைகுறை, இதுல ஹிந்தி வேற. எனக்கு ஹிந்தி தெரியாதுப்பா. கொசு நிறைய மேயுது. ஹாய். நம்ம தூக்கத்தை கெடுத்துட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சத்தியமா நல்லா இருக்கட்டும். Very good people. Sun ஏதோ தூங்குறான்.
ஹாய், லைக் பண்ணுங்க மறக்காம. அண்ட் லாங் வீடியோஸ் போடலான் இருக்கேன். அதுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே அதே பிரச்சனை தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டக்குன்னு சப்ஸ்கிரைபர் ஏறுது, அப்படியே குறையுதுங்க. ஒய்? தூக்கமே சுத்தமாக வர மாட்டேங்குது. ஒய் காரணம் மக்களே? நான் வந்து ரொம்ப நாளாக ஒரு ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறேன். அந்த ஹேர் ஆயில் தான் போட்டிருக்கேன். நல்லா முடி வளருது. லென்த்தாக முடி வளர்த்துட்டு அந்த ஹேர் ஆயிலுக்கு நான் ரிவ்யூ கொடுக்கலான்னு இருக்கேன். நல்லா வளர்ந்துருக்கு. ஃப்ரண்ட்டில் எங்கெல்லாம் நான் ஹேர் இல்லைன்னு நினச்சேனோ அங்கெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. Thank you sister for that cute hair oil. சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? 2025 அது அப்படி சொல்ல போனால் 2025 பற்றி சொல்லணும். ஃபுல்லாக எனக்கு உடம்பு சரியில்லை. 2025 எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ அதுலேருந்து 2025 முடியறதுக்குள்ள கஷ்டம் நஷ்டம் ரொம்ப ரொம்ப ஆட்டி படைச்சிருச்சு. அப்படியாப்பட்ட ஒரு வருஷம்தான் இந்த 2025. ஓ, 2026 ஆச்சும் எனக்கு தனுசு ராசி நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு இப்போ சொல்கிறாங்க. சமீப காலமாக நிறைய ஜோசியர் கொடுக்குறாங்க அறிவுரை. ஸோ நம்ம தனுசு ராசிக்கு இனிமேல் எப்படி இருக்குது, காலம் நேரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்றது தெரியல. செக் பண்ணி பார்ப்போம். மூணாவது லைக். லைவுக்கு வரவங்க லைக்கை தட்டுங்க. அப்பா, குளிர் தாங்க முடியல ஒரு பக்கம். அண்ட் ஹலோ எவ்ரிஒன், வணக்கம் வணக்கம். Welcome back to my channel Sandalwood queen 78 official. So வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். எதுக்கு இல்லையே, சூப்பர் சேட் ஆப்ஷன் இன்னும் எனக்கு ஓப்பன் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து வாட்ச் அவரே கம்ப்ளீட் பண்ணல. நீங்களே உங்களை மாதிரி சப்ஸ்கிரைபர் எல்லாமே, நான் பேசுறது கேட்குதான்னு தெரில. உங்களை மாதிரி சப்ஸ்கிரைபர் எல்லாமே வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனால தான் வந்து சூப்பர் சேட்டை எனக்கு ஆப்ஷன் ஓப்பன் ஆகலை. நீங்கள் மட்டும் என்னோடய வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த தொல்லலாம் வருமா? நீங்களே சொல்லுங்கள். பாவம் இல்லை நான். டாபிக் பார்த்து உள்ளே வந்தவங்க யாருங்க? ஒரு லைக் போடுங்க. ஹாய். எல்லாரும் இந்த மாதிரி இவ்வளோ டைம்லாம் தூங்காமலாம் இருக்காதீங்க, சத்தியமாக முடியாது. லைக் போட்டிங்களா? Thank you. 40 பேர் ஆன்லைனில் இருந்தாலும் 4 பேர் தான் லைக் போட்டிருக்கீங்க. எல்லாரும் போடுங்க like. Thank you so much. எந்த டாபிக் பற்றி பேசினேன் விட்டுட்டேன் பாருங்க பாதியிலே. ஐயோ, சத்தியமாக மறந்துட்டேன். ஓகே, டாபிக் என்னோட ஹெட்லைன்ஸ் பார்த்து உள்ளே வந்தாங்க. நீங்களா கூட இருக்கலாம், இல்லை ஹெட்லைன்ஸே இல்லாமல். இப்படி ஒரு கமெண்ட் கேட்டால் நான் எப்படிங்க சொல்கிறது? தூக்கம் கெடுத்தாச்சு, இதுக்கு மேலே அதை பற்றி ஏன் பேசணும்? ஆப்ஷன் நான் தான் வச்சேன், அந்த டேக் நான் தான் போட்டேன். இருந்தாலும் அது ஒரு சில நபர்கள், அதை பற்றி விட்டுருவோம். இதுக்கு மேலே அவங்கள பற்றி பேசி நோ யூஸ். ஓகே, சொல்லுங்கள், நீங்களாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இந்த 2025 என் வாழ்க்கையே புரட்டி போட்ட ஒரு விஷயம். கண்டிப்பாக ஜாலியாக இருப்போம். 2025 ஃபுல்லாகவே எனக்கு உடம்பு சரியில்லை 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 அப்படி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் 2024 விட 2025 காப்பாத்துச்சு.
2026 எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஆக்சுவலி எல்லாருக்கும் ஒன்று சொல்லி ஆகணும். டிசம்பர் 1 என்னோடய பயோவில் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. டிசம்பர் 1 என்னோடய பர்த்டே. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. நான் சாப்பிட்டேன். சரி, தூக்கம் வரல, உங்ககிட்ட பேசலான்னு சொல்லிட்டு டீ போட்டு குடித்தேன். டீயும் பிஸ்கெட்டும். அப்புறம் ஒரு 8:30 மணிக்கெலாம் சாப்பிட்டேன். நல்லா தூங்கணும்னு நினச்சேன். எங்கே வந்துச்சு தூக்கம்? தூக்கம் செத்து போச்சு. அப்புறம் நம்ம சேனலில் என்ன மாதிரி வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். லாங் வீடியோஸ் போடவா இல்லை ஷார்ட் வீடியோஸவே போடவா? எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும் சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். நானா? நான் இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்கேன். முன்னாடி ஒர்க் போயிட்டுருந்தேன், இப்போ போக முடியலை, சில பல காரணங்கள். ஸோ ஒர்க்குக்கு போக முடியவில்லை. Fifth like, thank you so much. ஆனால் எனக்கு 4 லைக்கு தான் காமிக்குது. என்னோட நேம் வந்து பவானி. சென்னையில் தான் இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? எனக்கு இன்னும் வரல, டவர் இல்லைன்னு நினைக்கிறேன் உள்ள. அப்பா பாலக்காடா, super. Thank you so much. சப்ஸ்கிரிப்ஷனுக்கு நன்றி. உங்களோட ஒரு ஒருத்தரோட சப்ஸ்கிரிப்ஷனும் வாழ்நாளில் மிகப்பெரிய மாற்றத்தை தரும்னு நான் நினைக்கிறேன் என்னோடய வாழ்க்கையில். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலை பார்த்தீங்கன்னா என்னோடய வாழ்க்கை மாறி என்னோடய வாழ்க்கை வந்து மிகப்பெரிய மாற்றத்தை தரும்.
சின்ன வயசுலேருந்தே நான் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு பொண்ணு தான். எல்லா மேடையிலும் தோற்று போய் ஃபைனலாக நான் வந்து யூடியூப்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். பல பேரோட கட்டாயத்தினால இத்தனை வருஷம் விட்டுட்டேன், ஒரு 10 இயர்ஸ் கிட்ட. இனிமேல் யாரோட கட்டாயமும் எனக்கு இல்லை. ஸோ முழுக்க முழுக்க கான்சன்ட்ரேஷன் வந்து நம்மளோட சேனலில் தான். ஓகே திருச்சி, ஓகே வணக்கம் வணக்கம். என்ன சொல்கிறீங்கன்னு தெரில. ஹலோ ஹலோ ஹலோ, வாங்க வாங்க வாங்க. Welcome back to my channel Sandalwood queen 78 official. Hi எல்லாருக்குமே. எல்லாருக்குமே தூக்கத்தில் கூட தட்டி எழுப்பி ஏதாவது ஒரு சேனல் நேம் சொல்லுங்கள் அப்படின்னா Sandalwood queen 78 அஃபிஷியல்னு சொல்லுங்கள். ஓகேவா? கட்டாயம்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ரிமெம்பரன்ஸ் தான், வேறு எதுவும். எனக்கு தூக்கம் வரல. ஏன் எனக்கு I am from சென்னைப்பா. எங்கே இருக்க போகிறோம்? கழுதை கேட்டால் குட்டி சோறு. சென்னையில் தான் குப்பை கொட்டணும். சரி ஓகே, அதிக நேரம் ஆகிவிட்டது, தூங்கலாமா? அது என்னன்னா டவர் இல்லாமல் உள்ள அப்படியே சிக்னல் இல்லாமல் இருக்கு. அதான் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா 1:55. கரெக்டாக 2 மணிக்காவது சும்மா படுத்து பார்க்குறேன் தூக்கம் வருதான்னு. பார்ப்போம். நிறைய பேர் நைட் ட்ராவல்லாம் பண்ணிகிட்ருப்பீங்க. ட்ரெயினில் வரவங்க, பஸ்ஸில் வரவங்க, அந்த மாதிரி நைட் ட்ராவல் பண்ணவங்க சேஃபாக வாங்க. வரப்போகிறது மழைக்காலம். சென்னை வாசிகள் மற்றும் நம்ம நாட்டில் இருக்கவங்க எல்லாரும் சரி, எல்லாரும் சேஃபாக இருங்க. நமக்கு ஒரு லைஃப் தான் இருக்குது. அந்த ஒரு லைஃப்பை வந்து ஹாப்பியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இருங்க. இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் நானே அதை பின்பற்றுறது கிடையாது. ஏதோ போகிறோம் வரோம் அப்படி தான் இருக்குது. எழுந்திருக்கிறோம், வரோம், போகிறோம், வரோம், தூங்குறோம், சாப்பிட்றோம், கடமைக்கு இருக்க மாதிரி இருக்கு. Anyway, life will be return me soon.
கூடிய விரைவில் எல்லாம் மாறும். 2026 மேபி மாற்றங்கள் தருதான்னு தெரியல, பார்ப்போம். நம்மளை ஒருத்தவங்க தூக்கி போடுறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம போய் அவங்க கிட்ட அன்புக்காக பிச்சை எடுக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த வழியெல்லாம் கொடுமை. இப்போ போராடியாச்சு, அந்த போராட்டத்தில் ஜெயிக்கல. ஸோ நீ என்ன என்ன தூக்கி போடுறது, நானே உன்னை தூக்கி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். அந்த முடிவுக்கும் வந்தாச்சு. தம்பி நல்லா தூங்கிட்டான். டைம் பார்த்தீங்கன்னா 1:58 55. 2 மணிக்கு வந்து ஆஃப் பண்ணிவிட்டு லைவ் கட் பண்ணிட்டு தூங்குறேன். மறக்காமல் எல்லோரும் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பேரை சொல்ல மறந்துட்டேன். மறக்காமல் நம்ம சேனல் Sandalwood_queen78 அஃபிஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் மக்களே. உங்கள் சப்போர்ட்க்கும் உங்கள் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் புதுசாக யாராவது சப்ஸ்கிரைபர் வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த மாதிரி கண்டென்ட் போட்டாலும், அது போர் அடிக்கிற கண்டென்ட்டோ இல்லை சாகடிக்கிற கண்டென்ட்டோ எது போட்டாலும் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்னொரு லைவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Stay tuned, பாய். எல்லோரும் போயிட்டு தூங்குங்க. லைவ் பார்த்தது போதும். ஃபோனில் யூஸ் பண்ணாமல் கண்ணுக்கு கெடுதல். அதனால் வந்து எல்லோரும் பார்த்துட்டு ஹாப்பியாக தூங்குங்க. ஓகேவா? நாளை எப்பொழுது எப்படி விடிய போதோ தெரில, கடவுளுக்கு தான் தெரியும். பார்ப்போம். Good night. Cut பண்ணிக்கலாமா வேணாமா லைவ்? நீங்களே சொல்லுங்கள். சொல்லிட்டீங்கன்னா கட் பண்ணுவேன். எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க, தெரிஞ்சவங்க தான், ரொம்ப தெரிஞ்சவங்கலாம் இல்லை, தூரத்து சொந்தம் அப்படி கூட சொல்லலாம். சொந்தம்னா சொந்த ரிலேஷன் மாதிரி. எதுக்கு சொந்தம்னு வந்துச்சுன்னா, நான் சொந்தக்காரங்க மாதிரி தான் பழகுனேன் அவங்கக்கிட்ட. அவங்க எப்பவுமே என்கிட்ட சொல்லுவாங்க, ஏய் நீ பேசுனா உன் வாயே பார்த்துன்னு இருக்கலாம் போல இருக்குடி எனக்கு அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுதா? நான் தெரியல. உன் வாயே பார்த்து எனக்கு நேரம் போகிறதே தெரிய மாட்டேங்குதுடி. சத்தியமாக உங்கள்கிட்ட பேச உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணுது. என்னதான் அப்படி வச்சிருக்க, பேசி பேசி என்னதான் மயக்கிற? ஒரு அக்கா தான், அவங்க தான் அப்படி சொல்லுவாங்க. நீ பேசினா டைம் போகிறதே தெரிய மாட்டேது, எந்தெந்த கதை ஏது எது கதையோ பேசுகிற, சத்தியமாக டைம் போகிறதே தெரியலடி அப்படி சொல்கிறாங்க. அப்பா, அப்படி ஏதாவது உங்களுக்கு தோணுதுன்னா எனக்கு தெரிலங்க, சாரி. சரி, ஓகே மக்களே, good night, have a nice sweet dreams. Thank you so much. நன்றி, வணக்கம். இன்னும் லைவ்ல சந்திக்கும் வரை ஸ்டே டியூன்ட். ஒரு சப்ஸ்கிரைபர் இப்போ தான் வராங்க, நான் கிளம்பி போகிறேன். நானும் எத்தனை டைம் லைவ் என் பண்ணுறேங்க.